TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்றாம் வகுப்புக்கான புதிய பாட புத்தகங்களை இணையதளத்தில் இருந்து டவுன்லோட் செய்வது எப்படி தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். இந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் மூலமா தான் வந்து புதிய பாட புத்தகங்களை வந்து நீங்க டவுன்லோட் பண்ண போறீங்க. இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க ஜஸ்ட் அதை காப்பி பண்ணி உங்களுடைய ப்ரௌசர்ல வந்து பேஸ்ட் பண்ணுங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். கிளாஸ் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வேணுமோ அந்த சப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் தமிழா இங்கிலீஷா. அடுத்து உங்களுடைய சப்ஜெக்ட் கொடுத்துட்டு ஃபைண்ட் புக் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. நான் உதாரணத்துக்கு லெவன்த் புக்கை வந்து சர்ச் பண்ணி பார்க்குறேன். சப்ஜெக்ட் வந்து மேக்ஸ் சப்ஜெக்ட் வந்து கொடுக்குறேன். கொடுத்து ஃபைண்ட் புக் கொடுக்குறேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து படித்து பயன்பெறுக, தேவையெனில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நான் வந்து டவுன்லோட் பண்ண போறேன். ஸோ ஜஸ்ட் வந்து இந்த பட்டனை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து படிக்க, பதிவிறக்கம் செய்ய, படிக்கன்னா இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா இருந்துச்சு அப்படின்னா குயிக்கா வந்து டவுன்லோட் ஆகும். ஏன்னா வந்து இந்த புக்கோட ஃபைல் சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டென் எம்பி டுவெண்ட்டி எம்பி அந்த மாதிரி. ஸோ கரண்டா வந்து இதை படிக்க முடியல. நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும், பிடிஎஃப் ஃபார்மேட்டா டவுன்லோட் பண்ணணும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே வந்து உங்களுக்கு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகிட்டு நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் வந்து பிளஸ் ஒன் மேக்ஸ் புக். நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பார் கோட்ஸ், நிறைய எக்ஸாம்பிள்ஸ். நிச்சயம் இந்த புதிய பாடத்திட்டங்கள் மாணவர்களோட கல்வி தரத்தை மேம்படுத்தும் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. நீங்களும் வந்து இந்த புக்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து உங்களுடைய சிஸ்டத்துல டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆயிடும். ஒரு சில சமயம் நேரடியாவே உங்களுடைய டெஸ்க்டாப்ல வந்து டவுன்லோட் ஆயிடும். அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து கெமிஸ்ட்ரி புக். ஸோ இவ்வளவுதாங்க, ரொம்பவே சிம்பிள். ட்ரை பண்ணி பாருங்க. டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.